சார் மின்சார கண்ணாத்து
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும்.
குமரன் அன்னையோட ப நாதஸ்வரத்தோட இந்த முறை பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
குமரன் அவர் ஊர்ல இருக்காரா?
இந்த காலத்துல இப்படி இலவசமாக எங்களுடைய மருத்துவர்களுக்காக
உங்களுக்கு பிடிச்சமான நிறைய நல்ல பாடல்கள்லாம் இருக்கு.
இது என்னோட பெரிய ட்ரீம்.
ஓகே,
சார் கூட பாடுறதுல.
Zeetamilsaregamapa நிகழ்ச்சியினுடைய நடுவர், பிரபல்யமான ஒரு பாடகர் பாடகர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் வருகை தர இருக்கிறார். என்ன காரணத்துக்காக வருகை தர இருக்கிறார், அவரிடம் வந்து என்ன கேள்விகள் கேட்கலாம் பார்க்கலாம். ஒரு சில கேள்விகள் தயார்படுத்தி வைக்கிறேன். அண்ணளவாக இரண்டாயிரத்தி பதினான்கு அல்லது பதினைந்து ஆம் ஆண்டு, அதாவது அந்த ஆண்டிலே எஸ் எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய நண்பேண்டா ஷோவுக்கு வந்து வந்திருந்தார். அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் இப்பொழுதுதான் அவர் வருகை தாரார் என்று. ஸோ அந்த ஒரு வருகைக்காக இங்கே என்ன இடம்பெறுகிறது? பலாலி விமான நிலையம், இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பலாலி விமான நிலையத்தில் எப்படியான விடயங்கள் இடம்பெறுகிறது, எப்படியான வரவேற்பு அவருக்கு கொடுக்கிறார்கள், ரசிகர்கள் இங்கே என்னெல்லாம் சொல்கின்றார்கள் என்று சொல்லி இந்த ஒரு காணொலி. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஓகே,
வணக்கம்.
இந்த நிகழ்வு எதற்காக, ஏன் அவர்கள் இந்தியாவிலிருந்து வருகின்றார்?
இன்றைய இந்த நிகழ்வானது நாளை தினம் மிகப்பெரிய நிகழ்வு ஒன்று நடாத்த இருக்கின்ற நடைபெற இருக்கின்றது. அதாவது யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் தான் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்கான ஒரு பஸ்ஸை வேண்டுவதற்காக மருத்துவ மாணவர்கள் சாரி மருத்துவ மாணவர்கள் தான் அந்த யாழ் பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்கள் தான் ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள்.
மருத்துவ மாணவர்
பஸ் வேண்டதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுநூறு டிக்கெட்டும் ஃபுல்லாகிடுது, டிக்கெட்டும் இல்லை. இப்போ இன்றைய தினம் வர இருக்கணும். மிகச்சிறந்த ஒரு சிறப்பான ஒரு இசை நிகழ்ச்சி நாளைக்கு நட இருக்கின்றது. அது வரவேற்பு மூலமாக இங்கே வருகை வந்திருக்கின்றோம்.
பாடகர் சீனிவாசன் அவர்களோட யார் யாரெல்லாம் வருகின்றார்கள்?
ஆ அவர் சீனிவாசன் சார் மற்றும் அவருடைய மகள் மற்றும் இந்திய பாடகர்கள், சிறந்த பாடகர்கள் அவரோட இணைந்து எங்களுடைய மகளும் இசை நிகழ்வுகளை கலந்து கொள்ள இருக்கிறார்.
கெல்மிஷா அவர்
கில்மிஷா அவரும் இன்றைய தினம் வர இருக்கின்றார்.
இது ஒரு நிதிக்காக சேர்க்கின்றார்கள். என்ன ஒரு நல்ல ஒரு விடயத்துக்காக, அதாவது பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களுடைய அந்த பஸ், ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு பஸ் ஒன்று தேவை அவர்களுக்காக, ஒரு நிதிக்காக, ஒரு சமூக ஒரு நோக்கத்துக்காக, எதிர்கால மருத்துவர்களுடைய சமூக நோக்கத்திற்காக ஒரு நிதி, அவர்களுடைய உதவிக்காக இதை செய்கிறார்.
நிதிக்காக நல்ல லாப நோக்கம் அல்லாமல் தங்களுடைய நோக்கத்துக்கு.
நல்ல ஒரு விடயம். இப்பொழுது அனைவரும் வந்து கொண்டிருக்கின்ற காட்சி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இங்க பாருங்க,
இப்பொழுது பாடகர் சீனிவாசன் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க.
மருத்துவ பீட மாணவர்கள் அவர்களை உற்சாகமாக வரவேற்கின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
எல்லாருக்கும் மலர்ச்செண்டு கொடுத்து அதுல வந்து வரவேற்கலாம். மாலை போட்டு வரவேற்கப்படுறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பக்கத்துல கிளிம்ஸா நிற்கிறாங்க.
வணக்கம் வணக்கம். ஒரு சில கேள்விகள் கேட்க விட்டான் இல்லை. இங்க வாங்க, இங்க வாங்க, உள்ள வாங்க சார், இங்க வாங்க, உள்ள வாங்க.
இல்லை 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 இல்லை
முன்னுக்கு வேணாம், பின்னுக்கு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பின்னுக்கு நின்றா தான் எல்லாரும் எடுக்கலாம். பின்னுக்கு வாங்க.
அதுதான்.
யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியா ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது. ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இது என்னோட ரெண்டாவது வாட்டி இது யாழ்ப்பாணத்துக்கு வர்றது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வாணிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். இது ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் இப்பதான் வரேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப ரொம்ப அவரோட காத்துட்டு இருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நல்லா பாட்டெல்லாம் பாடி
இங்க இங்க
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோட இருப்போம். இப்படிப்பட்ட விஷயந்தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லாரும் வாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, காசுக்காக பண்ண வேண்டியது ப- பண்ணியிருக்கிறது. இந்த கான்சர்ட் வந்து நல்ல காசுக்காக பண்ணுறோம். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ் வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
சார், எப்படியான சாங் எதிர்பார்க்கலாம் சார்?
என்ன, நான் என்னோட பாட்டு பாடுவேன், அப்புறம் மற்ற பாட்டு பாடுவேன்.
ஓரிரு வரிகள் சார்.
ஜீவன் இருக்காங்க, அக்ஷயா, என்னோட பொண்ணு சரண்யா இருக்கா, கில்மிஷா. ஸோ நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கும். எப்படிப்பட்ட பாட்டா நல்ல பாட்டு இருக்கும்.
கண்டிப்பா வந்து இந்த வடிவா பாட்டுல மின்சார பாட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாடணும் வந்து அது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எங்கிட்ட வந்து.
கண்டிப்பா கண்டிப்பா பாடுவோம், கண்டிப்பா பாடுவோம். மின்சார புகழ் கண்டிப்பா பாடுவோம்.
சார், எங்களுக்கு ரெண்டு லைன் பாடலாமா சார்?
எந்த பாட்டு
எதாண்டாலும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
சார் மின்சார கண்ணா, மின்சார கண்ணா.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய்.
சார் நீங்கள் சார் பத்து வருஷத்துக்கு முதல் எஸ்பிபி சாரோட வந்தீங்க. இப்போ அவர் எவ்வளோ தூரம் மிஸ் பண்றீங்க இலங்கையில்?
எஸ்பிபி சார் நான் இல்லையே, உலகமே மிஸ் பண்றது இல்லை. ஆனா மிஸ் ஆனா டெய்லி அவரோட பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கோம்ல. அதனால நம்மளோட
சார் அதோட எங்களுடைய
இந்த நிகழ்ச்சி வந்து இலவசமா செய்து கொடுக்குறீங்க, அதை படி எப்படி உணர்ந்து கொள்றீங்க?
நல்ல ஒரு விஷயத்துக்கு வேண்டி பண்ணும்போது இது அப்படித்தானே பாடணும். அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. நான்
எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம்?
சார் எங்களுடைய ஈழத்தமிழ் பாடகர்கள் சீத்தமிழில் பாடினோம். ஸோ அது அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் இப்ப சபேசன் கலக்கிட்டு இருக்காரு.
ஓம் சார், எப்படி இருக்கு அந்த உணர்வு?
ரொம்ப எப்போதுமே எனக்கு பிடிக்கும், உங்களுக்கே தெரியும்.
ஸோ அவரோட சேர்ந்து புகைப்படங்களை வந்து இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அவர் இந்த காரெல்லாம் போக போறாரு.
சார் அவரை மைக்கை விடுங்க. வர
எடுங்க, எடுங்க, எடுங்க.
வா. சரி, எதிர்காலத்திலேயும் ஈழத்தமிழ்
யார் எடுக்கிறோம்?
போட்டோ எடுத்தா எல்லாரும்.
சரி எதிர்காலத்திலேயும் ஈழத்தமிழ் பாடகர்கள் சீத்தமிழ்ல பாடுவார்களா? வாய்ப்புகள் இருக்கா?
அவங்க நல் நன்றாக பாடும்போது கண்டிப்பா பாடு பாடுவாங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
ஆனா அவங்க வரும்போதே ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்கு எங்களுக்கு.
ஏ உங்களை நான் பத்து வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறேன். நண்பேண்டா நிகழ்ச்சியில சந்திச்சது.
ஆமா,
குமரன் அன்னையோட ப நாதஸ்வரத்தோட இந்த முறை பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
குமரன் குமரன் அவர் ஊர்ல இருக்காரா?
ஆமா இருக்காரு
ஊர்ல இருந்தாச்சுன்னா கண்டிப்பா இருக்கு.
நிச்சயமா. நீங்க அந்த போன வருஷம் பத்து வருஷத்துக்கு முதல் சேர்ந்து நிலா காய்கிறது படித்திருந்தீங்க.
ஆமா, நல்லா காகிறது. அதே மாதிரி அது மறுபடியும் நம்ம பண்ணுவோம்,
ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங் அது. மறுபடியும் மறுபடியும் நீங்க ரீக்ரியேட் பண்ணணும், பாடணும்னு ஆசைப்படுறேன்.
பண்ணணும். அவர் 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 ஊர்ல இருந்தாச்சுன்னா நான் ஃபோன் பண்ணுவேன்.
இருக்கிறாரு
அவருக்கு விருப்பம் இருந்தானா அவர் கண்டிப்பா வந்து வாசிக்கணும்.
கண்டிப்பா. உங்களுடைய அன்பாக யாழ்ப்பாணத்துக்கு, இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு வரை வரவேற்கின்றோம். நன்றி, சந்தோஷம், உங்களை பார்த்தது சந்தோஷம். ஸோ அதோட வேற பாடகர்கள் வருகிறாங்க. வணக்கம். இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு இதோட எத்தனையாவது வாரீங்க?
தெரியல, பத்து வாட்டி கிட்ட வந்து
நிறைய வாட்டி வந்துருப்பீங்க. இது இந்த இந்த பாடல் நிகழ்ச்சி என்ன மாதிரி பாடல்கள் பாட போறீங்க?
உங்களுக்கு பிடிச்சமான நிறைய நல்ல பாடல்கள்லாம் இருக்கு. அண்ட் என்ன பாட்டுன்னு சொல்லிட்டா இப்பவே சர்ப்ரைஸ் பிரேக் ஆயிடும். ஸோ நாளைக்கு ஷோல வந்து கண்டிப்பா பார்க்கணும்.
ஒரு சில வரி, ஒரு வரி, ஒரு பல்லவி மட்டும் பாட காட்ட முடியுமா?
ஆம், இப்ப இப்ப
இப்போ வேண்டாமா? சரி, ஓகே, சந்தோஷம். ஓகே, இப்படி ஒரு ஒருத்தரும் சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஹாய் கில்மிஷா, கில்மிஷா எப்படி இருக்கிறீங்க? என்ன மாதிரியான பாடல்கள் ஸ்ரீனிவாஸ் அவரோட பாட போறீங்க?
ஆக்சுவலாக வந்து இது என்னோட பெரிய ட்ரீம்.
ஓகே,
சார் கூட பாடுறதுல நான் டைட்டில் வின் பண்ணி ஆஃப்டர் டூ இயர்ஸுக்கு அப்புறம் சாரோட வந்து ஒரு கான்சர்ட் பண்ண போகிறேன். அண்ட் சாருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். jaffna பீப்புள்ஸ் எல்லாரும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எல்லாரும் வாங்க மறக்காம அண்ட் என்ஜாய் பண்ணலாம்.
யா, அதோட அந்த ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய இசையமைப்பிலே ஒரு பாடல் படித்திருந்தீங்க.
கண்டிப்பாக எல்லாரும் வரணும்.
அவரோட அவரோட பாடுறது ஒரு சந்தோஷம் என்ன, அதுவும் இந்த
என்னோட ஃபர்ஸ்ட் ரெக்கார்டிங் சாரோட தான். அண்ட் ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸைட். அண்ட் இந்த மாதிரி பஸ் வாங்குறதுல வந்து அஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து பண்ணுறோன்றதுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் சாருக்கு வந்து ஒரு நல்ல மனசு, சார் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்குறாரு.
இலவசமா.
ஸோ யா ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மறக்காம வந்துடுங்க.
உங்களோட ஃப்ளைட்டில் வரும்பொழுது ஏதாவது வார்த்தைகள் சொன்னாரா? ஏதாவது ஞாபகப்படுத்தல்கள்?
நம்ம வந்து பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் சாரோட.
ஓகே, அங்கேயே ரீசல் பார்த்துட்டீங்களா?
ஏன் நேற்று
மொத்தம் எத்தனை பாடல்கள் படிக்க போயினோம்?
சஸ்பென்ஸ் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சஸ்பென்ஸ். ஓகே ஓகே, நீண்ட காலம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடுங்க. டிக்கெட் கிடைச்சா வாரம் ஏண்டா அறுநூறு டிக்கெட், அறுநூறு டிக்கெட்டும் ஃபுல்லாகிட்டான்.
ரெண்டு ரெண்டுக்கு தான் ஃப்ரீயா இருக்கு போல இருக்கு.
ஆமாம்,
அது
எங்களுக்காக ஒரு ஆ ரைட், அது ஒரு வரி.
என்ன சாங்?
எதுண்டா உங்களுக்கு பிடிச்சது?
அலே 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 யாலே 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 உன்னாசை சொல்லாலே யாலே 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 அழகே நீ செல்லாதே.
சரி, நன்றியா, நன்றி
சூப்பரா அருமையா இருக்கு.
அண்ட் சாட்டர்டே சண்டே வந்து
வாழ்த்துக்கள்.
ஆ
நம்மளோட ஜீ தமிழோட நான் பாடியிருக்கிறேன்னு சொல்லி ஜீ தமிழ் ஷோவில் எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க.
ஏ ஆவலா இருக்கிறோம்.
ஆமாம்,
அந்த ப்ரோமோ ப்ரோமோவிலே வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சஸ்பென்ஸ் அது சொல்ல மாட்டாங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே ஓகே, நன்றியா, நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வளர்ந்துட்டீங்கம்மா கொஞ்சம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஸோ இப்போ ஸ்ரீனிவாஸ் சார் வந்து இந்த கார், அதாவது பிரம்மாண்டமான இந்த காரில் வந்து ஏறிட்டாரு. இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு அவர் இப்பொழுது உள்ளே வந்து செல்ல போறாரு. காரை திறந்து ஹாய் காட்டினா நல்லா இருக்கும். உண்மையிலேயே இலவசமாக, அதாவது இலவசமாக பாடுவதற்காக வந்திருக்கிறாரு. பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலத்தில் இப்படி இலவசமாக எங்களுடைய மருத்துவர்களுக்காக எங்களுடைய மருத்துவர்களுக்காக இப்படி ஒரு சேவையை அவர் செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே நான் இங்கே வந்ததில் இன்று தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ நாளும் நான் இங்கே நடக்கிற விடயங்கள் எடுக்கின்ற பொழுது இன்றைய தினம் ஒரு சந்தோஷம், மனதிலே ஒரு இனம் புரியாத உணர்வு என்ற எங்களுடைய எதிர்கால மருத்துவர்களுடைய சேவைக்காக இலவசமாக பாடுவதற்காக மதிப்புக்குரிய திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடுவதற்காக வந்திருக்கார்கள். அதோட ஏனைய பாடல்கள் பாடகர்களும் வந்து அங்கே வாகனங்களிலே வந்து ஏறிக்கொண்டிருக்கிறாங்க.